சட்ட போராட்டத்தில் வென்று மருத்துவரான மூன்று அடி உயர கணேஷ். குஜராத்தில் மூன்று அடி உயர கணேஷ் பாரையா சட்ட போராட்டத்தில் வென்று இன்று மருத்துவராக திகழ்கிறார். குஜராத்தின் பாவ்நகர் மாவட்டத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் கணேஷ் பாரையா. மூன்று அடி உயரம் மட்டுமே கொண்ட இவர் இருபது கிலோவுக்கும் குறைவான எடை கொண்டவர். மேலும் உடல் இயக்க குறைபாடும் இவருக்கு உள்ளது. எனினும் மருத்துவராகி சேவையாற்ற வேண்டும் என்பது இவரது கனவாக இருந்தது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவரது உயரத்தை மட்டுமே காரணமாக கூறி எம்பிபிஎஸ் அட்மிஷன் அளிக்க இந்திய மருத்துவ கவுன்சில் மறுத்துவிட்டது. உடல் ரீதியிலான குறைபாடு மருத்துவராக பணியாற்றுவதற்கு தடையாக இருக்கும் என்று எம்சிஐ கூறியது. இதையடுத்து கணேஷ் பிஎஸ்சி படிப்பில் சேர்ந்தார். அதே வேளையில் பள்ளி முதல்வர் உதவியுடன் எம்சிஐ முடிவுக்கு எதிராக குஜராத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். எனினும் அவரது வாதத்தை உயர்நீதிமன்றம் ஏற்கவில்லை. இதையடுத்து உச்சநீதிமன்றம் அவர் மேல்முறையீடு செய்தார். நான்கு மாதங்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் உயரத்தை காரணமாக கூறி கணேஷுக்கு எம்பிபிஎஸ் அட்மிஷன் மறுக்கக்கூடாது என உத்தரவிட்டது. இதையடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாவ்நகர் மருத்துவக் கல்லூரியில் கணேஷ் சேர்க்கை பெற்றார். ஐந்து ஆண்டுகள் மருத்துவ படிப்புக்கு பிறகு ஓராண்டு மருத்துவ பயிற்சியையும் அவர் இந்த ஆண்டு நிறைவு செய்தார். தற்போது அவர் தனது விருப்பப்படி கிராமப்புறத்தில் பணியாற்றி வருகிறார். இது குறித்து கணேஷ் கூறுகையில், கிராமங்களில்தான் மருத்துவருக்கான தேவை அதிகமாக உள்ளது. அங்கு ஏழை மக்களுக்கு சிகிச்சை அளிக்கவே நான் விரும்புகிறேன் என்கிறார். உயரம் காரணமாக அவருக்கு ஏற்படும் அன்றாட சவால்கள் குறித்து அவர் கூறுகையில், நோயாளிகள் முதலில் என்னை பார்க்கும்போது சற்று அதிர்ச்சி அடைகின்றனர். ஆனால் பிறகு அவர்கள் என்னை ஏற்றுக்கொள்கின்றனர். அவர்கள் அதிர்ச்சி அடைவது இயல்புதான் என்றும் நானும் ஏற்றுக்கொள்கிறேன். அவர்கள் என்னுடன் அன்புடனும் சுமூகமாகவும் நடந்து கொள்கின்றனர் என்றார்.